தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தொடங்கும் நிலையில் Tamil Nadu governor R N Ravi இன்று திடீரென மூன்று நாட்கள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். அங்கு மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவை சந்தித்து தமிழ்நாடு நிலவரம் குறித்து கவர்னர் ரவி ஆலோசனை நடத்துவார் என கூறப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்துள்ள நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மதிமுகவுடன் திமுக இன்று முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தையின் போது மதிமுக சார்பில் இரண்டு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசத்திற்கு வாழ்த்து தெரிவித்து பலரும் குறிப்பிட்டிருந்தனர். இதற்கு நன்றி தெரிவித்து நடிகர் விஜய் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். அதில் எனது நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி என குறிப்பிட்டிருந்தார். லடாக்கின் கார்கில் மற்றும் மேகாலயாவின் கிழக்கு காரோ மலைப்பகுதியில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இதில் கார்கில் பகுதியில் மூன்று புள்ளி எட்டு அளவிலும் மேகாலயாவின் கிழக்கு காரோ மலைப்பகுதியில் மூன்று புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிலும் நில அதிர்வு பதிவாகியுள்ளது. பெங்களூரில் காங்கிரஸ் எம்பி டி கே சுரேஷின் தனிநாடு என்ற கருத்தை கண்டித்து அவரது இல்லத்திற்கு முன்பாக பாஜக யுவ மோர்ச்சா அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் முன்னாள் வெளியுறவு மந்திரி ஷா மெஹமூத் குரேஷியை ஐந்து ஆண்டுக்கு தேர்தலில் போட்டியிட தகுதி நீக்கம் செய்துள்ளது. பாகிஸ்தானில் வரும் எட்டாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிட முடியாதபடி ஐந்து ஆண்டுகளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளார். சைபர் கிரைம் வழக்கில் சிறப்பு நீதிமன்றத்தால் குரேஷியின் தண்டனைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் ஐஸ்லாந்து தலைநகர் ரெக்ஜேவிக்கில் உள்ள கிரிண்டாவிக் பகுதியில் எரிமலை குழம்பு பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. அப்பகுதியில் வாழ்ந்த சுமார் மூன்றாயிரத்தி எட்நூறு பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறிவிட்டனர். இம்முறை கிரிண்டாவிக் பகுதியில் எரிமலை குழம்பு மொத்த ஊரையும் நாசம் செய்துவிட்டதால் மீண்டும் அங்கு குடியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இரண்டாவது ஒருநாள் போட்டியில் எண்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி முன்னிலையில் உள்ளது.